பொங்கல் அஹ், இது போனஸ்லாம் அறிவிச்சிருக்காங்க சார். சமாதானப்படுத்துறாங்களா அஹ், அரசு ஊழியர்களை? சிடி பிரிவுகளுக்கு அறிவிச்சிருக்காங்க.
இவங்க வந்து அகவிலைப்படியை கூட ஒழுங்காக தர முடியாத ஒரு கேவலமான நிலையில் இருக்கிற ஆட்சி ஸ்டாலினுடைய ஆட்சி. இது அகவலை பொங்கல் நேரத்தில் தர்றது வந்து ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. இவங்க ஒன்றும் இது இல்லை. இவங்க வந்து என்னென்னா இந்த ஆட்சியினுடைய லட்சணம் ஒரு சரியான நிர்வாகம் இல்லாதனால ஒரு பொறுப்பற்ற ஒரு முதலமைச்சரும் பொறுப்பற்ற அமைச்சர்களும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி பீடத்தில் அமர்ந்து கொண்டு எதேச்சாதிகாரத்தின் உச்சத்தில் இருந்து கொண்டு மக்களை வஞ்சித்து கொண்டு கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த கொடுங்கோலர்களிடமிருந்து தமிழக மக்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவில் இன்றைக்கு இந்த ஸ்டாலின் ஆட்சியில் மின்கட்டண உயர்வு அறுபத்தி ஏழு சதவீதம் மின்கட்டண உயர்வு வந்திருக்கு. இன்றைக்கி சாதாரணமாக ஐநூறுரூபா மின்சார கட்டணம் கட்டிக்கிட்டு இருந்த ஒவ்வொருத்தரும் இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபாய் கட்டுற நிலைமை, ஆயிரத்தி ஐநூறுரூவா கூடுதலாக வருது. அதை போல் சொத்து வரி, இன்றைக்கி சொத்து வரி சாதாரணமாக எழுநூறுரூபா கட்டினவங்க இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேலே கட்டுறாங்க. இரண்டு மடங்குக்கு மேலே உயர்ந்திருக்கு. இன்றைக்கி குப்பைக்கு வரி போடுறாங்க. இன்றைக்கி ரோட்டில் எங்கேயாவது கிராம பகுதிகளில் ஒரு இட்லி கடை வச்சுருந்தாங்கன்னா, ஹோட்டல் வச்சுருந்தாங்கன்னா, ஒரு சின்ன க க பெட்டி கடை வச்சுருந்தாங்கன்னா அதுக்கெல்லாம் லைசன்ஸ் வாங்கணும்னு சொல்லி உத்தரவு போட்ட ஒரு கோமாளித்தனமான ஆட்சி ஸ்டாலின் ஆட்சி.